எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக மணிவண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் இன்றைய தினம் எட்டு மாவட்டங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏழு சென்டிமீட்டரிலிருந்து பன்னிரண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதால் மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஐந்தாம் தேதியும் தமிழ்நாட்டில் ஐந்து எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. அன்றைய தினம் ராணிப்பேட்டை, திருவண்ணா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, கோவை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.